ஒரு மனிதன் கனவை சுமந்து வாழ்வதும் ஒரு பெண் கருவை சுமந்து வாழ்வதும் ஒரே நிலைதான்.
ஒரே கனா என் வாழ்விலே,
தன் கனவை நினைவாக்க போராடும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தினமும் பிரசவ வலிதான்.
அதை நெஞ்சில் வைத்திருந்தேன்.
உங்கள் கனவை நிஜமாக்கிற போராட்டத்தில் சில தோல்விகளை சந்தித்து எப்பெல்லாம் நீங்கள் மனசு உடஞ்சி சோர்ந்து போய் உட்கார சமயத்துலலாம் இந்த பாட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும்.
வானே என் மேலே சாய்ந்தாலுமே
கண்ணை மூடி இந்த பாட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பாடலை பாடிய சின்ன குயில் சித்ராமா அவர்கள் இரவு நேர கடற்கரை பயணமாக உங்கள் கையை பிடிச்சி கூட்டு போவாங்க. கடல் காற்று உங்கள் மேலே வீசுகிற ஃபீல் இருக்கும்.
நான் மீண்டு காட்டுவேன்.
ஒரு இசை, ஒரு பாடல் வரி, ஒரு குரல், இது எல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா உங்கள் மனதை ஆற்றுப்படுத்தும், உங்களை ஆறுதல் படுத்தும், உங்களை ஊக்கப்படுத்தும் இந்த பாடல்.
கொஞ்சினால் நிலாவை வாங்குவேன்.
யாராலையும் என் கவலையை போக்க முடியாது, எனக்கு ஆறுதல் சொல்ல முடியாது அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த பாடல், இந்த பாடல் வரிகள், இந்த பாடலின் இசை, இந்த பாடலின் குரல், இந்த பாட்டில் ஒரு இடத்துல இசை புயல் AR Rahman அவர்கள் ஒரே கணா அப்படின்னு ஒரு ஹை பிச்சில் ஒன்று பாடுவார். அந்த இடத்த கேட்கும்போது நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு திக்கு தெரியாத காட்டில் இருக்கிற ஒரு ஃபீல், இல்லை ஒரு இருட்டு ரூமில் உட்காந்துருக்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா வெளிச்சத்தின் பக்கம் உங்களை அப்படியே திருப்பி விடுவார். இந்த பாட்டில் கோரஸ் பாடுற இடம் ஒன்று வரும். அதை கேட்கும் பொழுது நான் மீண்டு வருவேன் அப்படிங்கிற குரல் உங்களுக்குள்ளே ஒலிக்கும். வானே என் மேலே சாய்ந்தாலும் நான் மீண்டு காட்டுவேன் என்ற vairamuthu அவர்களின் வரிகளில் பாரதியார் சற்று என் கண்முன்னே வந்து போனார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
vaayaa poetu.